அது சமயம் ஸ்ரீ விஸ்வநாதனும் அன்னை விசாலாட்சியும் அங்கு தோன்றி, ஓ முனிசிரேஷ்டா, முனிவு கொள்ளாதே, உன் சீடன் அழைத்து நாங்கள் வந்து காட்சி தரவில்லை. அவன் ஸ்ரீ சத்குரு பக்தியும் ஸ்ரீ சத்குரு சேவையும் எங்களை இங்கு இழுத்து கொண்டு வந்துவிட்டது. குரு சேவையில் அந்த மாதிரி அவங்க அவங்களே நேராக பிரத்யட்சம் காட்சி கொடுக்குறாங்க. மாதாபிதா சேவையில் உபாசனா மூர்த்தி அனுகிரகம் கிடைக்குது. சத்குரு சேவையினால பஞ்சமூர்த்திகளுடைய ஒரு தரிசனம் கிடைக்குங்கிறான். அந்த இடத்துல வந்துவிட்டது. அவன் எந்த வரமும் கேட்கவில்லை, நாங்களாகவே வரம் கொடுக்க முன் வந்தோம். அவன் உன்னை கேட்டு வருவதாக வந்துவிட்டான். அவனை புடம் போட்டது போதும், அவனை ஆட்கொள்வாயாக என சாந்தப்படுத்தினார்கள். அவர்கள் வந்து குருநாதர் சாந்தப்படுத்துறாங்க. சாந்தப்படு சாந்தப்படுத்தினார்கள். ஸ்ரீ குருதேவரும் அந்த உண்மை சீடனை நிலை கண்டு பூரித்து போனார். தம் சீடனை அப்படியே வாரி எடுத்தார். இறுக தழுவினார். உச்சி மோந்து முத்தமிட்டார். குழந்தாய், உன்னை அளவுக்கு மீறி சோதித்து விட்டேன். உன் போன்ற ஒரு உத்தம சீடனை இந்த வையகத்தில் காண்பது அரிது. நீயே பாக்கியவான், நீயே விவேகி, நீயே ஞானி. இது பார், எமக்கு கா கண்கள் கால்கள் பிணி கண்கள் கால்கள் வந்துவிட்டன, பிணியும் அகன்று விட்டது. உனக்கு முன்பே காட்சியளிக்கிறோம் என்றார். இவர் தன்னிலையை உணர்ந்து அந்த சீடனுக்கு உணர்த்துறார். அவன் எப்படி பார்த்துருக்கிறான்னா, இவரை குருடனாக பார்க்கவும் இல்லை, நொண்டியாக பார்க்கவும் இல்லை, பிணியாளனாக பார்க்கவும் இல்லை. அவன் சேவை அப்படி பண்ணியிருக்கிறான். அவன் குரு சேவையில் அப்படி அவங்களுடைய தூரத்தை அந்த அளவுக்கு அந்த மறந்த நிலையில சேவை பண்ணியிருக்கிறான்னா சத்குரு சேவையால். அவன் கேட்குறான். அதற்கு அந்த உண்மை சீடன் பகர்ந்ததாவது, ஸ்ரீ சத்குரு தேவரின் சரணாரவிந்தங்களை உள்ளத்தில் பதித்து அந்த தன்மையினால் ஆனந்த பாஷ்யம் ஒழுக ஸ்ரீ குருதேவரை பார்த்து இங்கனம் பகர்ந்தான். ஹே சத்குரு பராத்பரா, தாங்கள் என்று பிணியுற்றீர்கள்? எந்த நேத்திரம் தாங்களுக்கு தெரியவில்லை? எந்த திருவடிகள் ஊனமுற்றன? தாங்கள் திருவதன கிருபையால், அதாவது சொல்லப்பட்ட வாசகத்தினால், சத்திய வசனத்தினால பிறவி பிணி நீங்கிற்று. தாங்கள் திருவடி சேவை மகிமையினால் ஞான அஞ்ஞானக்கண் அகன்று ஞானக்கண் உதயமாயிற்று. கண் ஊனம் சொல்றீ இல்லையா, அது எப்படி குணமாக முடியும்? அஞ்ஞானக்கண் அகன்று ஞானக்கண் உதயமாயிற்று. தாங்கள் ஸ்ரீ சரணாரவிந்தங்களை என் ஹிருதய காலத்தில் தரித்த தன்மையினால் தரித்திருக்கும் போது எது ஊனமாயிற்று? உன் திருவடி இருக்கிறது என் இருதயத்தில் இருக்குது, திருவடி எப்படி ஊனமாயிற்று சொல்ல எப்படி முடியும்?
உமது ஸ்ரீ பரிபூர்ண கிருபையினால் எம் என்னை உம்முள் வைத்தீர். என்ன என்ன ஒரு சீடனாக ஏற்றி ஏற்றுக்கொண்டு இந்த சேவைக்கு ஏற்படுத்தினீர் இல்லையா? அப்போ உம்முடைய ஒரு கருணை தன்மையால் உன்னுடைய உள்ளத்தில் நான் இருக்கிறேன், என்னை பரிபூர்ண ஏற்றுக்கொண்டீர். அப்போ உம்முடைய ஹிருதயகாரத்தில் இருக்கிறேன். அப்போ உள்ளே இருக்கும்போது எனக்கு என்ன பயம் ஏற்படும்? உம்முடைய ஹிருதயத்துக்குள்ளே எனக்கு என்ன இடம் கொடுத்தீரோ அன்றைக்கு எனக்கு எப்படி பயம் ஏற்படும்? உலகத்தில் பயம் எப்படி வரும்? என்னை உம்முள் வைத்தீர், யாம் கரைந்த நிலையில் உம்மையும் கரைத்தோம். என்னை கரைச்சி உள்ள வச்சுக்கிட்டீல்ல, அப்போ நான் அன்பின் சுரூபமாக, அந்த இறை கருணையாக, அந்த பிரம்மஸ்வரூபமாக உன் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அப்போ நீரும் கரைச்சிட்ட, உனக்கும் தூலம் கிடையாது. இது ஞானத்தின் முதிர்ந்த நிலை. இப்போ சொல்லப்பட்ட வாசகங்கள்லாம் பெரும்பாலும் குருநாதனாக தூலனாக பா தூரமாக பார்க்கல, தூள உபாதையோடு பார்க்கல, அந்த அளவுக்கு பார்த்துருக்கிறான் அவன் சிஷ்யன் அந்த இடத்துல. அப்படி பார்த்த தன்மையினால யாம் கரைந்த நிலையில் உம்மையும் கரைத்தோம். அங்கு சே வேதம் எங்குள்ளது? வேதமந்திரம் எங்கே இருக்கிறோமோ தெரியல சுவாமின்னு கேட்குறானா. எந்த வினாடியும் உமது கிருபையால் உம்மோடு இரண்டர கலந்தே இருக்கிறோம் என்றான். இரண்டும் வேதமற்ற நிலையில் ஒன்றாயின. இது அனுபவிக்கூடாத இருந்தால் பெரும்பாலும் எந்த அளவுக்கு சகிப்புத்தன்மை நமக்கு இருக்கோ அந்த அளவுக்கு சொல்ல முடியும். இந்த உலக ஜீவனாக பார்க்கவே கூடாது, பந்தமாக பார்க்கவே கூடாது. பிள்ளைகளாகவோ வேறு பே பேதமாகவோ உறவாகவோ சுத்தமாகவோ பார்க்கவே வேண்டாம். இருந்த இடமே போதும், கிடைக்கிறது போதும். என் தன்மையில் நிறைந்த தன்மையோடு ஏற்று ஏற்படுத்தும் போது மனம்ங்கிறது லயமாயிருது, மனம்ங்கிறது மகத்தாயிருது. அப்படி மகத்திலேயே தன்னை அர்ப்பணம் பண்ணணுமே தவிர இந்த உலக விவகாரத்தை நம்ம கொஞ்சம் கூட நம்ம பார்க்கவே தேவையில்லை. அப்படி பார்க்க பழகும் போது உலகம் இருண்ட மயமாக இருக்கிறதுனால மேலும் மேலும் பயமுறுத்த தான் செய்யும். நமக்குன்னு இடம் தேடணுங்கிற எண்ணம் வரலாம். இந்த எண்ணம் நமக்கு தேவையில்லை, உலக மக்களுக்கு பொருந்தும், பெரும்பாலும் பக்திமார்களுக்கும் பொருந்தலாம். பக்தியில கூட உணராதவங்களுக்கு தான், பக்தியில கூட ஓரளவு உணர்ந்து அந்த ஈஸ்வரத்தை உணர்ந்தா உணர்ந்தானா கூட அவங்க கூட அந்த எண்ணம் வராது. சுத்த ஞானத்தை பற்றி நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவித்து வரும்போது இந்த பேதம் நமக்கு வரவே வர தேவையில்லை. உலகம் நிலைவேறினும் தன்னிலை மாறாதவனே திடப்பிரஜங்கிறான் கீதையில. உலகமே இரண்டு அந்த காலத்தில் மூழ்கி இல்லாமல் அதமாக போனாலும் பரவாயில்ல, ஞானின் உள்ளம் என்றைக்கும் திசை மாறாது. எந்த காலத்துலையும் அவனுடைய உள்ளம் கொஞ்சம் கூட பிறழாத மா உலகத்தை அழிச்சிடறான் இல்லையா? அழிச்சிட்டு என்ன வரப்போகுது அவனுக்கு? அதனால ஒரு கதையில இது பண்ணி கொடுக்குற கண்ணன் வந்து ஒரு இடத்துல படுத்திருக்கும் போது அர்ஜுனனும் பீமனும் படுத்திருந்தாங்க. உதாரணமாக ஒரு பூதம் வந்து பயமுறுத்துச்சுது. பயமுறுத்தும் போது அர்ஜுனன் சண்டை போடுறான். அநேக யுத்தம் பண்ணி அதை இவ்வளோ இது பண்ணி பார்க்குறான், அதை அழிக்க முடியல. அதனால சிரமமும் மேற்கொண்டு உடல் உபாதைகளும் உடல்லாம் ரணக்களமாகி படுத்துற சோர்ந்து படுத்துடுறான். திருப்பி பீமன் நினச்சி பார்க்குறான். பார்க்கும்போது அதே உருவம் வந்து திருப்பி இவனும் பயமுறுத்தி இம்சை பண்ணுது. அவனும் இவ்வளோ யுத்தம் பண்ணி பார்த்தான், அவனால் அதை அவனால் முடியலை, அவனும் சோர்ந்து படுத்துடுறான். மூணாவது கண்ணன் நினச்சி பார்க்குறான். அந்த பூதத்தன்மை உணர்ந்து பார்த்த உடனே சரி இது வந்து அந்த மாதா காரியங்களை உணர்ந்த தன்மையினால உட்காந்துடுறான். யுத்தம் பண்ணலை, பேசலை, எதுவும் செய்யலை.
அது ஆடு மட்டும் ஆடி பார்த்தது, என்னென்ன செய்ய செய்து பார்த்தது. கொஞ்சம் கூட அந்த மன எழுச்சி இல்லாத நிலைமையில அதை பார்த்துக்கிட்டே இருந்த இருந்ததுனால அந்த உருவம் தன்னுடைய குறைஞ்சி போகுது. ஏன்னா பலூனுக்கு வந்து காற்று காற்றடிச்சா தான் மேல் மேலே விருத்தி விரியுது. காற்றை குறைக்கும் போது ரப்பர் தானே இருக்கும் பிறகு அந்த இடத்துல. அப்போ நம்முடைய மனோ இயக்கம் தான் அந்த விகாரமான உருவத்தை உண்டு பண்ணே தவிர அந்த உண்மையாகவே அந்த உருவத்துக்கு அந்த பலூனுக்கு உருவம் கிடையாது. அந்த அளவுக்கு இந்த நான் நாமரூபமாக இருக்கப்பட்ட ஜகம் வந்து நம்முடைய எண்ணத்தினால தான் விரிஞ்சு கொடுக்க தவிர நம் எண்ணத்தை மறைக்கும் போது இந்த ஜகம் விரியவே விரியாது, குறை அப்படி சுருங்க ஆரம்பிச்சிருது. நம்ம எண்ண அலைகள் எந்த அளவுக்கு விரிக்குதோ அந்த அளவுக்கு ஜகம் விரியுது. இந்த எண்ண அலைகள் எவ்வளோ கூட குறையுதோ அந்த அளவுக்கு ஜகம் சுருங்குது. முடிவில் ஜகம் வந்து இல்லாமல் மாறி போகுது. இல்லாமல் மாறுறதுக்கு ஆரம்ப நிலையில் அத்தனை பதுமையாக தோற்றும். முதல்ல நான் அது அனுபூதி கூடி வரும்போது எந்த ஜீவில பார்த்தாலும் சரி ஒரு பொம்மையாக தெரியும். அந்த பொம்மையாக தெரியும் போது அந்த எழுச்சி நமக்கு புரியறதில்லை. என்ன செய்கிறாங்க, எதுக்காக செய்கிறாங்க, நல்லதா கெட்டதா, ஏன் இப்படி செய்கிறாங்க என்ற கேள்வியே உள்ளத்துல வராது. அந்த அளவுக்கு மறதி உண்டாகி போகுது. இந்த பொம்மலாட்டம் மேலே பாவகத்து பார்க்கணும் இல்லையா, அந்த மாதிரி நிலை ஏற்படும். இந்த நிலை ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் அந்த தூரம் மறைஞ்சு போகும். பிறகு அந்த அனுபூதி கூடும்போது அந்த தூரம் மறைந்து அந்த சைத்தன்யம் ஒன்று தான் நமக்கு தெரியுமே தவிர இந்த இயக்கமே தெரியாது. சப்தம் கேட்காது, கண் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும், பொருள் தெரியாது, சுவாசம் இது பண்ணாலும் நாற்றம் தெரியாது. அந்த இடத்துல அத்தனை அந்த பொருள்கள் அந்த இடத்துல அப்படி ஒடுங்கி போகுது. இந்த நிலைகள்லாம் அனுபவத்துக்கு வரும்போது தான் அதை நமக்கு உணர முடியாத தவிர அதை சொல்ல எப்படி விளக்க முடியுது அந்த இடத்துல. அந்த அளவுக்கு தான் பக்குவப்படுத்துறதா இருந்தால் அந்த சொல்கிறார் இல்லையா, மூணாவது வசனம் சொல்லுவார் இன்னொரு இடத்துல, பணிவு அடக்கம் சேவை எத்தகையதன் உணர்ந்துவார். எண்ணம் சொல் செயல் இந்த மூன்றும் அற்றுப்போக வேண்டும். இவை அற்றுப்போக வேண்டுமானால் இந்த மூன்று வேண்டும். இந்த எண்ணம் சொல் செயல் இந்த மூன்றும் குறைய வேண்டுமானால் பணிவு அடக்கம் சேவை இந்த மூன்று வேண்டும் அப்படிங்கிறார். இவை மூன்றினாலும் தான், அதாவது பணிவினால் தத்துவ ஞானத்தையும், அடக்கத்தினால் வாசனாட்சயத்தையும், சேவையினால் மனோலயத்தையும் பெறலாம். இந்த மூன்று நிலையில தான் இந்த மூன்றையும் நம்ம இந்த உலகத்தை மறக்க முடியும். பணிவுன்னு வரும்போது தத்துவ ஞானம் தன்படி உதயமாகுது, எல்லாத்தையும் உணரக்கூடிய ஒரு வல்லம் ஏற்பட்டு போகுது. அடக்கம் தன்னடக்கம்னு வரும்போது வாசனாட்சியம் வர்றதில்லை. பெரும்பாலும் அந்த பொருள்கள் நமக்கு நாட்டம் செல்றதில்லை. எந்த நிலை வந்தாலும் சரி, எதை நம்ம அனுபவித்தாலும் சரி, அதனுடைய ஒரு உண்மை இனிமே நமக்கு தோற்றுறதில்லை. அந்த அளவுக்கு மனம் வந்து அந்த இடத்துல இல்லாமல் போயிடுது. வாசனைகளே கெட்டு போகுது. அந்த வாசனை தோற்றாதன்மையினால மனம் வந்து லயமாக இருக்கக்கூடிய பக்குவம் அந்த இடத்துல ஏற்படுது.
அது சேவையினால் மனோலயம் அந்த இடத்துல கிடைக்குங்கிறார். சேவைங்கிறது பெரும்பாலும் ஆத்ம சேவை தான் உண்மையான சேவையாக இருக்க முடியுது. ஆத்ம சேவைன்னு சொல்லப்பட்டது சமத்துவமாக பார்க்கப்பட்ட நிலை, எந்த நிலைகளிலும் பேதம் காணாத நிலை, எவற்றையும் வித்தியாசம் பார்க்காத தன்மை. இப்படி வரும்போது அந்த இடத்துல மனம் மாறுது, மனோலயமாகி போகுது. இதை தவிர வேறு எந்த மந்திர தந்திர யோக அனுபவ அனுஷ்டான ஆச்சாரமாவது அத்தனையும் கல்வியின் கல்வியே தவிர அவை அனுபவமாகாது. மற்ற எந்த மார்க்கத்தில் சென்றாலும் சரி அத்தனையும் கல்வி மார்க்கமாக தான் இருக்குமே தவிர அனுபவ ஞானம் ஆகாதுங்கிறார். அன்று மிக நுட்பமாகவும் அதை சூட்சமமாகவும் வேத அதீதத்திற்கு அப்பாற்பட்டதாகவும் உள்ள ஓர் கேள்வியை கேட்டாய். பரீட்சித்து கேட்டார். அவர் சண்முகசுந்தரம் ஒரு கேள்வி கேட்டார், அங்கே வச்சு இது டெர்மினல் வச்சு கேட்டார். அதி சூட்சமமாகவும் வேதத்திற்கு வேத அதீதத்திற்கும் அப்பாற்பட்டதாகவும் உள்ள ஒரு கேள்வியை கேட்டாய். அதாவது வினை அழிந்தால் தூலம் அற்றுவிடுகிறது, மலமும் வினையும் சேர்ந்த மனம் அழிந்தால் சூட்சுமம் அற்றுவிடுகிறது, தன்னிலை உணர்ந்து கரைந்தால் காரணம் அற்றுவிடுகிறது. இந்த மூன்று அற்று போறதா இருந்தால் வினை அழிந்தால் தூலம் அழ தூலம் அழிந்து விடுகிறது. வாஸ்தவம் தான். வினை புகைமே துரோக திரேகம் கண்டாய் வினைதான் நுழைந்தால் தலை போதளவும் நில்லாது கண்டான்னு சொன்ன மாதிரி வினை இல்லையான தூலம் இல்லை. சூட்சம் எதை பற்றி இருக்குதுன்னா அந்த மலமும் வினையும் சேர்ந்த ஒரு தன்மை வந்து மனதின் ரூபம் சூட்சும சரீரம், மனதின் சுரூபம். இந்த மனம் அழிந்தால் தான் அந்த சூட்சும சரீரம் அற்று போகுது. இந்த மனம் அழிந்த நிலையில குரு உணர்த்தப்பட்ட அந்த உண்மையான ஒரு வாசகம் இருக்குது இல்லையா, உபதேசம். அந்த உபதேச கருத்தினால காரண சரீரம் அற்று போகுது. நாம் அதுதான் என்ற உண்மை வந்து நமக்கு உறுதிப்பட்ட உடனே காரண சரீரம் அற்று போகுது. இந்த மூணு சரீரம் அற்று போச்சான்னா அந்த இடத்துல இனிமேல் தூலத்துக்கு இடம் கிடையாது, பிறவி இல்லைங்கிறான். இந்த மூணு மற்ற மகான்களுடைய தரிசனம் எப்படி நமக்கு கிடைக்குங்கிறதா ஒரு கேள்வி கேட்டார் ஒரு இடத்துல. ஏன்னா சில சமயங்களில் வள்ளலாரை பார்க்குறதாகவும் மகான்களை பார்க்குறதாகவும் சில சமயம் சொல்லுது இல்லையா, பார்த்து அவங்கள்ட்ட உறவாடி சில விஷயங்களை கேட்டு கேட்டுக்கொள்கிறோம்னு சொல்லும்போது அவங்க எப்படி நேராக பார்க்க முடியும்? அப்போ அப்படி பார்க்குறதா இருந்தால் அவளுக்கு பிறவி உண்டா? ஏதாவது பிறவி எடுத்தவங்க பார்க்கணும் வந்து. இப்போ பேசிக்கிறோம் இல்லையா, சூட்சுமத்தில் பார்க்குறாங்க பேசுகிறாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த கேள்வி ஒன்றை கேட்டார். அதை அதாவது இந்த மூன்றும் தன்னிலை உணர் உணர்ந்து கரைந்தால் காரணமற்று விடுகிறது. இந்த நிலையில் ஜன்ம சூன்யமான ஸ்ரீ மகான்களை எவ்வாறு தரிசிப்பது, எவ்வாறு உறவாடுவது, எதை பற்றி உறவாடுவது? இவை மூன்றும் இவை மூன்றிற்கும் கருவிகளும் கரணங்களும் தேவைப்படுகிறது. இப்படி செய்கிறதா இருந்தால் கண்டிப்பாக கண்ணு மூக்கு காது வேணும் பேசுறதுக்கு, அது இயக்கிறதுக்கு கரணங்கள் வேணும், மனம் வேணும். சிகலாக இருந்தால் என்ன ஆகுறது? அப்போ பிறவின்னு ஒன்று வேணும் இல்லையா கண்டிப்பாக.
இவை மூன்றிற்கும் கருவிகளும் கரணங்களும் தேவைப்படுகிறதே. இந்த சிருஷ்டி எங்கனம்? இது தோற்றமும் ஒடுக்கம் காண காணப்படுகிறதே. வினையும் மலமும் அழிந்தால் தோற்றம் ஏது என இந்த கேள்விகள் உன்னால் கேட்கப்பட்டது. குழந்தாய், தன்னை உள்ளபடி உணர்ந்து ஸ்ரீ சத்குரு கிருபையினால் வினையும் மலமும் அழிந்து சுயானுபூதியால் கரைந்த மகான்களுக்கு தோற்றம் ஒடுக்கம் இல்லை. அது உறுதி. கண்டிப்பாக பிறவி கிடையாது, நாமரூபம் இல்லை. ஆனால் அந்த நிலையை, அவர்கள் அனுபவித்த நிலையை உணரத் துடிக்கும் பக்குவ ஆன்மாக்களுக்காக அவரவர் மனபரிபாகத்திற்கும் வினை பரிபாகத்திற்கும் தக்கபடி ஸ்ரீ சத்துவகுண மாயையினால் மூலப்படுகிறது. அந்த சத்துவகுணம் ஒன்று தான் அங்கே இருக்கும், வேறு இருக்காது. அந்த சத்துவகுண மாயையினால் உணர்வு பூர்வமாக இவர்கள் சம்சயங்களை ஸ்ரீ கருணையின் நிலையில் அந்த ஒன்றே பிரத்யட்சப்படுத்துகிறது. அந்த பரம்பொருளாக இருக்கப்பட்ட அந்த பரபிரம்மமானது இந்த பக்குவ ஆன்மாக்களுக்காக நாமரூபம் இல்லாத தன்மையில உணர்வு பூர்வமாக வந்து ஒரு உணர்வு கொடுக்குது. பரமஹம்சர் சொல்லிட்டு சொல்றாரு இல்லையா, உட்கார்ந்துருக்கும் போது இவருக்கு உள்ளே இருந்தே ஒரு உருவம் வந்ததாகவும் இதற்கு சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணதாக சொல்றாரு இல்லையா. அது வாக்குக்காக சொல்லப்பட்ட தவிர ஒரு உருவம் தோன்றப்பட்டதும் இல்லை, வந்து உட்காரப்பட்டதும் இல்லை, ஒரு விசாரிச்சு அதெல்லாம் அறியப்பட்டதும் இல்லை. ஆனால் ஒருவருக்கு அப்படி சொல்லி உணர்ந்தால்தான் அந்த கதாரூபமாக பற்ற முடியும் இவர்களுக்கு. இப்போ அதே மாதிரி கண்ணனை பார்த்து மகன்களை பார்த்தே நான் உங்களுக்கு பேசுனேன்னு சொன்னால் அது உண்மைதான். ஏன்னா அப்படி சொன்னால் தான் உணர உணர முடியும் உங்களுக்கு. எப்படி பார்க்க முடியும்னா அந்த உள்ளுணர்வாக அதை நமக்கு கொடுக்குது. அந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தும் போது தன்படி அதை கொடுக்க ஆரம்பிச்சு அந்த அதே தானே கொடுக்க ஆரம்பிச்சிருது பிறகு. அப்படித்தான் அவங்களுடைய வாசனை நமக்கு புரிய முடியுது. அந்த நேரம் பல ஆயிரக்கணக்கான நூற்றாண்டுகளில் இருக்கப்பட்ட மகான்களுடைய ஒரு தொடர்புகள் எப்படி நீண்டு வருதுன்னா, நம்முடைய மனோநிலை பக்குவப்படும் போது அந்த பரம்பொருளானது அந்தந்த வடிவங்களிலிருந்து கொடுக்குற மாதிரி பாவனை காட்டி உள்ளுணர்வாக உணர்த்தி அந்த பதிலை கொடுத்துருது. அதை பெற்றுக்கொண்டு மற்றவர்கள் உணர்ச்சி நிமித்தமாக இவர்களை பார்த்தேன் பேசினேன்னு சொல்லக்கூடிய வாசகமாக சொல்ல வேணும். அது வாக்கியார்த்தம் வந்து லட்சியார்த்தம் ஆகாது. அந்த வாசகம்லாம் வார்த்தைக்காக சொல்லி உங்களை சமாதானப்படுத்தி நீங்களும் அந்த நிலையை பெற்று அதை அனுபவிக்கணுங்கிறதுக்காக சொன்னதான் நீங்கள் அந்த நிலைக்கு வரணும் ஒரு முயற்சி ஏற்படுது. இந்த நாமரூபத்தை சொல்லாதபடி உங்களுக்கு சொல்லாத உங்களுக்கு புரியாது இல்லையா? அந்த இடத்துல புரிய வைக்க முடியாது. அந்த இடத்துல புரிய வைக்கிறதுக்காக இப்படி பார்த்தது வாஸ்தவம் தான், பேசுனது வாஸ்தவம் சொல்றதுக்கு அப்படி சொன்னா தான் உங்களுக்கு உண்மை புரியும். உங்களுக்கு முயற்சி எடுக்கிறதுக்கு உள்ள ஒரு திடம் ஏற்படும். அந்த இடத்துல நீங்கள் அந்த நிலைக்கு வர முடியும். வந்து நீங்கள் உணர்ந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் புரியும் அந்த இடத்துல. ஓஹோ, அவரும் அனுபவிச்சு இதுதான் போல் தெரியுது, அவர் சொன்ன நாமரூபத்தோடு அவர் சொல்லி காட்டினார், ஆனால் அந்த நிலை அப்படி இல்லை என்று நீங்கள் உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் புரியுமே தவிர நீங்கள் உணராத பட்சத்தில் இந்த வாசகம் புரியாது. அந்த புரியாத தன்மையினால புரியறதுக்காக இப்படிப்பட்ட சில தூலமாக ஒரு வார்த்தை சொல்றது உண்டு. உணர்வுபூர்வமாக இவர் சம்சயங்களை கருணையில் நிலையில் அந்த ஒன்றே, ஏதாவது அந்த பரம்பொருளே பிரத்யட்சப்படுத்துகிறது. அதாவது அப்போதைக்கப்போது அருள் அமுதம் தந்தாண்டி, இது பட்டினத்தார் சொல்லியிருக்கிறார். அப்பைக்கப்ப அப்பைக்கப்ப தெளிவு கொண்டு கொண்டா இருந்தால் அந்த பரம்பொருளானது அப்பைக்கப்ப நமக்கு கொண்டு கொடுத்துறதே தவிர அது நமக்கு எந்த நேரம் வச்சுக்கிட்டு போகிறதில்லை. நம்முடைய மனபரிபாகத்துக்கும் மனபரிபாகத்துக்கும் தகுந்தபடி அப்பைக்கப்ப அந்த அருளை கொடுக்குதுங்கிறார். என்றபடி உணர்ந்து கரைந்து கரைய துடிக்கும் அனுபூதி மான்களுக்கு ஸ்ரீ மகான்கள் வாயிலாக உணர்வூட்டும் வகையில் ஓர் காரணம் அமையும். அதாவது காரணத்தை காரியத்தை மறந்து காரணத்தை பற்றும் அனுபூதிமான்களே இதை உணர முடியும். காரியத்தை மறந்துங்கும் போது இந்த உலகத்தை மறந்த நிலையில் அந்த காரணமாக இருக்கப்பட்ட பரமாத்மா நிலை. பரமாத்மாங்கும் போது ரெண்டு இருக்குது அவங்ககிட்ட, ஒன்று மகுடம், ஒன்று செங்கோல். ஆத்மான்னு வரும்போது இவன் வந்து ஜீவாத்மான்னு வரும்போது இவன் அந்த அன்னைக்கு எழுதி கொடுத்துருந்தது இல்லையா, கையில் ஆயுதம் வச்சிருந்தா அவன் நிலை என்ன ஆகுது, ப படைக்கலம் வச்சிருக்காங்க, அரசனுக்கும் இது கொண்ட ஒரு நிலையை காட்டுறது இல்லையா. இந்த நிலையிலிருந்து பார்க்கும்போது ரெண்டு பேரும் விட்ட நிலையில ஒன்று. தத்துவமசி வாக்கியத்தின் ஒரு முக்கிய அர்த்தம் அதுதான். அந்த நிலையில வந்து அந்த பரம்பொருளானது இவங்க நிலைக்காகவே வந்த ஒரு பரம்பொருள் வந்து பரமாத்மாவாக ஒரு படிப்பு இறங்கி வந்து மகான் உணர்த்துற உணர்வு உணர்த்துவதாக ஒரு பாவனையை காட்டி இவன் ஆட்கொள்ளுது. அப்போ அது வந்து ஒருபடி இறங்கி வந்து இவனுக்கு ஆட்கொள்ளுதுங்கிறார். அப்போ இவன் காரியத்தை மறந்தாதான் அந்த காரணத்தை பற்றணும். காரணங்கிறது மூல காரணமான மூல மாயை, மூல பிரகிருதி, சுத்த மாயை, சத்துவகுணம். அதை பற்றினால்தான் நமக்கு அந்த நிலை கிடைக்கும். அதை பற்றுறதுதான் தெய்வத்தின் அனுகிரகம் வேணும்னு சொல்றது, தெய்வத்தின் உபாசனை வேணும்னு சொல்றது. அந்த இடத்துல உபாசனா மூர்த்தியின் கிருபை நமக்கு வேணும்னு சொல்றது. உபாசனா மூர்த்தின்னு பார்க்கும்போது சத்துவகுணமாக பார்க்கிறோம், சாந்தத்தின் சுரூபத்தில் பார்க்கிறோம். அப்படி பார்க்கறதுனால அவங்களுடைய ஒரு காட்சி நமக்கு எப்படி வர்றது, பரமாத்மா ரூபத்தை அந்த இடத்துல பார்க்க முடியும். அதாவது காரியத்தை மறந்து காரணத்தை பற்றும் அனுபூதிமான்களை இதை உணர முடியும். அதை சொல்லாலோ எழுத்தாலோ உணர்த்துவது அரிது. அது வார்த்தை திறமில்லான் மனிதர்க்கு புன் சொல்லாம். பேச்சு எழா வண்ணம் சற்றும் பேசா பிரம்மமடி. இது பட்டத்தார் பாடுறார். அப்புறம் பேச்சு வராது, பேச்சு எழாத வண்ணம் பேசாத பிரம்மமடி. அது உணர்த்தக்கூடிய வல்லமை இருக்கும்போது அந்த இடத்துல பேச்சு வராது என்றபடி அது மகா மௌனத்தால் உணர்ந்து அனுபூதி கூடுவதாகும். அது மௌனத்தினால்தான் உணர்ந்து அனுபூதி கூடணுமே தவிர வாக்கிய அர்த்தத்துக்கோ கட்டுப்பட்டதல்ல. குறிப்புணர்ந்து ஸ்ரீ மகா மௌனமாக இருத்தலே உன் சுயஸ்வரூபமாகும். இந்த குறிப்புகளை உணர்ந்து இதில் கொடுக்கப்பட்ட வாசகங்கள் எந்த அளவுக்கு உணர்ந்து அந்த மௌனத்தை எந்த அளவுக்கு பெருக்கிறோமோ அந்த மௌனம்தான் உன்னுடைய சுயஸ்வரூபம்ங்கிறான். அதுவே உன் சுயஸ்வரூபமாகும். இதை வாக்கியார்த்தமாக சொல்வது என்றால் உலகம் நிலைபெறினும் தன்னிலை மாறாதவனே திடப்பிரஜனாகும். எதையும் விரிவாக பொருள் காண்பதை விட சுருக்கி காரணத்தில் ஒன்றி இருத்தலே சுயானுபூதியாகும். காரணத்தில் ஒன்றுங்கும் போது நாம் பரமாத்மா என்ற நிலைக்கு வந்துடணும். அந்த இடத்துல ஜீவனும் அல்ல, ஜீவாத்மாவும் அல்ல, ஜீவா ஜீவன் கலந்த நிலையில ஆத்மஸ்வரூபம் எப்படி பரமாத்மா ஐக்கிய ஐக்கியமாகுதோ அந்த இடத்தை ஐக்கிய ஐக்கியப்படுத்தி பார்க்கணுங்கிறார். அதில் ஒன்று இருத்தலே ஞானானுபூதியாகும். அதாவது எதையும் விரிவாக பொருள் காண்பதை விட சுருங்கி காரணத்தில் ஒன்றி இருத்தலே சுயா ஞானானுபூதியாகும். குழந்தாய், இந்த இல்லாத உலகமாகிய காரியத்தை விட்டுவிட்டால் அது தோன்றும் காரணம் புலப்படும். அந்த காரியம் எங்கு தோன்றுச்சுதோ அந்த காரணம் நமக்கு புலப்படும். இந்த அனுபூதி விடாத தன்மையில அந்த காரணத்தை பார்க்கவே முடியாது. காரணம் ஒன்று, காரியம் பல. நம்ம காரியத்தை விட்டால்தான் காரணத்தை பற்ற முடியுமே தவிர காரியத்திலிருந்துகிட்டே காரணத்தை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நம்மளை பக்குவப்படுத்தும் போது அந்த காரணம் எந்த காரணமும் புரியும். ஒரு காரணம் தான் உண்டு, காரணம் பல இல்லை, காரியம் பல. அதனால காரியத்தை எந்த அளவுக்கு இந்த உலகத்தின் நிலை நிகழ் நிலைகளை எந்த அளவுக்கு விடுறோமோ, விடும்போது நாம் எங்கே வந்தோம், எங்கே இருந்தோம், எப்படி வந்தோங்கிற நிலை நமக்கு தா தானே அந்த இடத்துல அனுபூதி கூடி கூடுது. அப்படி கூடும்போது தான் காரணமாக இருக்கப்பட்ட அந்த ஒரு பரமாத்ம சுரூபத்தை அடைய அடையிறோம். அந்த பரமாத்ம நிலையும் கடந்து நின்றால்தான் பரபிரம்மமாக முடியும், மகத்தாக முடியும், இன்னும் பரபிரம்மமாக முடியும்னு சொல்றாரு அதில். அப்போ அந்த இடத்துல பரமாத்மா வேற, பரம்பொருள் வேறங்கிற ஒரு உறுதியாகி போகுது அதில். இந்த உலகமாகிய காரியத்தை விட்டுவிட்டால்தான் அது தோன்றும் காரணம் புலப்படும். அந்த காரணத்தையும் பரமாத்ம சுரூபத்தையும் அதன் கருணையினால் விட்டால்தான், அந்த கருணை அதுவும் ஒரு கருணையோடு அந்த பிடிப்பு விட்டால்தான் மகத்தை சேர முடியும். அந்த காரணத்தையும் அதன் கருணையினால் விட்டால்தான் மகத்தாக முடியும். எம் ஐயனே, இதற்கு மேல் விளக்கம் உன் சுயானுபூதியினால் யாம் உன் உள்ளிருந்தே உணர்த்துவோம். அப்போ எந்த அளவுக்கு நம்முடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தி பார்க்குறோமோ அந்த அளவுக்கு தான் தானே பெருகும் உள்ளே இருந்து. அப்படித்தான் பெருக்கி பார்க்க முடியுமே தவிர இதுக்கும் எழுதி காட்ட முடியாதுங்கிறான் பிறகு.
பணிவு, அடக்கம், சேவை இந்த மூணு இருக்கு இல்லைங்க.
சரி. ம்.
பணிவு, அடக்கம் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே அர்த்தத்தில் தானே இருக்குது. இது எப்படி வித்தியாசமாக இருக்கும்?
எப்படி ஒன்றாக முடியும்?
இல்லை, பணிவாக போகிறதும் அடக்கமாக போகிறதும் கிட்டத்தட்ட ஒரே பொருள் மாதிரி தானே இருக்குது.
ம். பணிவுங்கும் போது அபிமானம் குறையுது முதல்ல. அதுதான் முக்கியம். அதில் பணிவுங்கிறது அனிம அபிமானம் அகங்காரம் குறையுது. அடக்கம்ங்கும்போது ஏகமாக ப இந்த ஏகமாக திருக்கப்பட்ட ஜீ இருக்கப்பட்ட ஜீவராசிகளை பார்க்குறோம் இல்லையா, அது நமக்குள்ள அடக்கம். நாமரூபமாக தோ தோற்றப்பட்ட இந்த உலகமாக தோற்றது இல்லையா, அத்தனை அணுக்களும் அத்தனை ஒரு ஆத்மஸ்வரூபமும் நமக்குள்ள அடக்கம். நாம் தான் அந்த சுரூபம், அதுதான் நாம்ங்கிற ஒரு அடக்கங்கிறது வந்து அந்த இடத்துல வந்துடுது. அப்படி வரும்போது சமபாவனை வந்துடுது அடக்கத்தில். சமபாவனை, சம அந்த ஒரு அதில் ஒரு நிலை வரும்போது பேதமற்ற தன்மை.
அப்புறம் சேவைன்னு சொல்லும்போது ஆத்ம சேவை, அது இந்த மக்கள் செய்யப்பட்ட சேவை அல்ல, அது ஆத்ம சேவை ஆகி போகுது. அந்த முந்தால ஒரு மூணு நிலையை குருநாதன் சேவை சொல்லியா, சர்வாங்க சேவை, சத்பாவ சேவை, ஆத்மபாவ சேவை. இந்த ஆத்மா ஆத்மபாவ சேவை எதில் வருதுன்னா அந்த குருவுடைய ஒரு தீட்சையிலேயே முதல்ல சர்வாங்க சேவை பண்ணுறான் குருவுக்கு, அதே சத்பாவ சேவை முடியுது. அப்போ சத்துக்கள் இணக்கங்களும் குருவை சத்தாக பார்த்து தன்னும் அந்த சுரூபமாக இருந்து குரு சேவை பண்ணுறான். இப்படி பண்ணும்போது ஆத்மபாவ சேவை. அப்போ ஆத்ம சேவை ஆத்மபாவ சேவைன்னு வரும்போது இவன் வந்து தானே ஆத்மஸ்வரூபம், அது நீ அந்த தத்துவமசிங்கிற வார்த்தை நடுவில் வருது, அது நீயே அதுவாக உள்ளன்னு சொல்கிறார் இல்லையா, அந்த வார்த்தை அந்த இடத்துல பிரதிபலிக்குது. அதான் சேவையை தவிர மற்ற சேவை சேவை ஆகாது. இந்த மூன்றும் மாதிரி ஒத்த அர்த்தமாக தான் தெரியும், ஆனால் வாக்கியத்தில் கொஞ்சம் வித்தியாசப்பட்டு அதன் அனுபவிக்கூடும் நிமித்தம் அந்த மாதிரி வரப்பட்டது. அது உயர்ந்த கருத்தோடு பார்க்கணும் போதே உலக சேவையோ உலகத்தின் ஒரு அடக்கத்துக்கு அவர் சொல்லுற இந்த இடத்துல கருத்து. சேவை, பணிவு, அடக்கம்ங்கிறது அந்த அளவுக்கு கொண்டு போகுது. அதில்
கடைசியில் இந்த பரமாத்மா வேற பரம்பொருள் வேற நீங்கள் அது இன்னொரு தடவை சொல்லுங்க.
பரம்பொருள் வேறு. ம்
அதை பரமாத்மாவுக்கும் பரம்பொருளுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது?
பரம்பொருள்னு சொல்லும்போது அதை சொல்ல விளக்க முடியாது, பரமாத்மாவை வேணா விளக்கலாம், ஆத்மா விளக்க, ஆத்மாங்கிறதையும் விளக்க முடியும்.
ம்
ஆத்மாங்கிறது ஜீவத்தன்மை கலைஞ்ச இடத்துல ஆத்மாவை இருப்போம் இல்லையா,
அந்த மகத்தாகிறது அன்றது தான் பரம்பொருள்.
அந்த இடத்துல அந்த இடத்துல பரம்பொருள்னு சொல்லுது. அந்த இடத்துல அது அந்த அதை வாக்குக்கு சொல்ல எட்டாது. அது பரமாத்மா நிலைங்கிறது சாட்சி சைத்தன்யம் சொல்ல முடியும்.
ம் ஆ
இந்த ஆத்ம ஆத்மா வந்து ஜீவனை போ ஜீவ போரை போர்த்திருக்கு இல்லையா, இந்த போர்வை நீக்கத்தை பெற்றதுக்கப்புறம் அந்த ஆத்மா வந்து அந்த பரமாத்மா ஐக்கியமாக முடியும். இந்த போர்வை நீக்கம் வர்ற பரியந்தம் அந்த போரை கூட இருக்கணும். அதான் குடா காயம் மகாயம் சொல்லுவோம் இல்லையா, இந்த விசாரணையினால தான் இந்த போர்வை நீக்கம் வருது நமக்கு. நாம் யாரும் இந்த விசாரணை வருது இல்லையா, இந்த விசாரணை வந்து அணு அணுவாக கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சி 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 இல்லாமல் போனதுக்கப்புறம் தான் இந்த ஜீவன் என்ற போர்வை எடுப்பட்டு ஆத்மாவாகுது. இந்த ஆத்மாவான மறுகணம் ஆத்மாவானது பரமாத்மா சேர்ந்து போகுது. இந்த ஜீவ போர்வை போர்த்தின தன்மையினால் இவன் அந்த போர்வையிலே அத்தனை ஆயுதங்களும் வந்துடுது, உலக பிரவிருத்தி அத்தனை வந்துடுது, எல்லா மலங்களும் வந்துடுது, எல்லா ஆசைகளும் வந்துடுது, எல்லா குணங்களும் வந்துடுது, எல்லா கர்மங்களும் வந்துடுது அந்த இடத்துல இந்த போர்வை போத்தின உடனே. அப்போ இவன் வந்து படைக்கலன்னா இருக்கிறான் அந்த இடத்துல. அத்தனை படைகளையும் வச்சிருந்து அந்த சாட்சி சுரூபமாக இருக்கப்பட்ட பரமாத்மா சொல்லப்பட்ட ஆணையை நிறைவேற்றி வர்றான். அவன் சொல்லப்பட்ட அவன் அவனும் என்ன சாட்சி சித்திரமாக இருந்து இவன் கர்ம வினைக்கு தகுந்தபடி இப்படி செய்கிறத முதல்ல ஆர்டர் பண்ணி விட்டுறதான். முதல்ல திருப்பி அவனுக்கு கட்டளையிட போறதில்லை. அது முதல்ல கொடுத்த ஆர்டர் தான் கேட்டு வாங்கி வந்து சொல்றது இடத்துல. அப்படி கேட்டு வாங்கி வந்த தன்மையினால அந்த ஜீவர்கள் வந்து அனுபவிக்கணும்.
அது கேட்டு வாங்கி வருதுன்னா நம்ம பதிவு மூலியமா நம்மளே தான் வரோம், எங்கேயும் போய் கேட்டு வர்றது இல்லை.
நம்மளோட பதிவு நாம நாம வரோம். இல்லை இல்லை, நம்முடைய பதிவேடுகள் இருக்கு இல்லையா, அது சஞ்சிதம் சொல்றது. அந்த பதிவேடுகள் இருந்து எடுத்துக்கொண்டு வர்றது. இதைத்தான் அனுபவிக்க போகிறோம். சாத்தியமாக நமக்கு எது சாத்தியக்கூட இருக்கோ தேடுகிறது.
அது நமக்கு நம்மளே தேடிக்கிறது தான்.
அப்படி வந்து அனுபவிக்கும் போது இதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டால்தான் அந்த நிலை வரும்போது நம்ம அப்போ நம்ம கட்டளையிடப்பட்ட நமக்கு சாட்சியாக இருக்கப்பட்டது யாரு? நம்ம சுரூபம் தானே. நம்ம நாம் வந்து பொறி அக்கினி.
இப்படி பிரித்து எறிஞ்சிடறான் பிறகு. அப்போ நாம் வேறு அது வேறு இல்லையே. இந்த நீக்கம் வந்ததுக்கப்புறம் தான் புரியுது. நீக்கம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம இந்த அக்னிங்கிறத பார்க்க முடியாது. நீக்கம் வந்ததுக்கப்புறம் வாஸ்தவம் தான். நாம் அதில் உள்ள சின்ன தோன்ற சின்ன பொறி அறியாமையினால மேலே போரையை போர்த்திக்கிட்டோம். அந்த நெருப்புக்கு பொறி தெரியாத போர்த்திக்கிட்டோம். இன்றைக்கு அறியாமை என்ற தன்மை விலகிறது சத்குரு கிருபையினாலும் தெய்வ அனுக்கிரகத்தினாலும் சாதுக்கள் சேவையினாலும் நமக்கு வந்துடுது. அந்த அறியாமைக்கு வந்தால் நாம் பொறிதாங்கிறது உண்மையாகி போகுது. ஏன் நான் பொறியாக தனியாக இருக்கணும்? அந்த பொறியை வந்ததுக்கப்புறமே ஐக்கிய தன்னோட ஐக்கியப்படுத்திக் கொள்ளுது. அந்த அதுக்கு முயற்சி தேவையில்லை. பொறி வந்து அந்த அக்னியில சேர்றதுக்கு அந்த பரம அந்த பரமாத்மா கூட அந்த ஆத்மா சேர்றதுக்கு முயற்சி தேவையில்லை. அது ஊசி நட்ட இடம் இல்லாத எங்கும் வியாபகமாக இருக்கிறதுனால அந்த இடத்துல நாம் சேரணுங்கிற முயற்சி பண்ண தேவையில்லை. இந்த போர்வை நீக்கம் ஒன்று தான் நாம் கற்றுக்கொள்ளணும். நாம் படிக்க வேண்டிய ஒரு படிப்பினை அதுதான் சாதனைங்கிறது.
மீ தன்னால்.
அப்படி வந்து நாம் கரைந்த அந்த இடத்துல சேர்ந்து கொள்ளும் போது அந்த பரமாத்மா நிலைக்கு வந்ததுக்கப்புறம் அடுத்த நிலை தன்படியே அதெல்லாம் அப்புறம் அது விளக்க முடியாது அந்த அளவுக்கு. இதில் தான் நமக்கு அந்த அளவுக்கு கொஞ்சம் நான் எந்த நிலையில் நம்ம அந்த ஒரு சகிப்புத்தன்மையோடு போகிறோமோ அந்த அளவுக்கு இந்த உலகத்திலிருந்து நான் தக்க தற்காத்துக் கொள்ள முடியும், நான் காப்பாற்றிக் கொள்ள முடியும். அதான் ஜகத்தின் நிலையில் கனவு பாவனை பண்ணாதேங்கிறான் முதல்ல. இந்த உலகமாக பார்க்காதே, பந்தமாக பார்க்காதே, சகோதரனாக பார்க்காதே, மனைவியாக பார்க்காதே. அத்தனை வினைக்கூடுகள், வினைக்கூடுகள்னா அது அதுக்கு தகுந்தபடி எடுத்து வந்தபடி ஆடிக்கிட்டு இருக்குது. அது உனக்கு என்ன பந்தம், என்ன சொந்தம், நீ என்ன செய்ய போற, நீ என்ன கூட்ட முடியுமா, குறைக்க முடியுமா, என்ன உபகாரம் பண்ண முடியுமா, உன்னை கரையேற்ற முடியுமா? ஒன்றும் முடியாது. நீயே வினைக்கூடு தாங்கி வந்திருக்கிற, உன் சிரமத்தை உன்னை தாங்க முடியல, இன்னொரு சிரமத்தை என்ன செய்ய முடியும்? நீ சாட்சியா இருந்து பார்த்து எப்படி அந்த ஏக சைத்தன்யம் இருக்கப்பட்ட பரமாத்மா பார்த்துக்கிறானோ அதே மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க பழகேன். நீனும் பொறிதானே, நீ வேற இல்லையே, நீயும் அந்த அம்சம் தானே, சிறு பொறிதானே. ஏன் நீ பார்த்துட்டு இருக்க முடியாது? அவன் உன்னை பார்த்துக்கிட்டு இருந்தா உன்னை இந்த நிலைக்கு இப்போ பார்த்துட்டு இருக்கிறான் இல்லையா? கேட்கறது தத்தாசத்தை கொடுத்துட்றான். ஏன் நீ அந்த நிலைக்கு வர முடியாது? நீ அப்படி ஆக முடியும். ஆனால் அந்த பந்தங்கள் வந்து உன்னை விடுறதில்லை. இதை கொஞ்சம் விட்டு பழகு. விட்டு பழகுனா விட்டு எங்கேயும் ஓடுறதில்லை. இருக்கிற சாதனை பண்ணு. இருந்த இடத்துல இருந்தே அத்தனை நமக்கல்லே ஒதுங்கிரு. அத்தனை மாயாகாரியம் நடக்க நடந்தே தீரும். எந்த நிகழ்ச்சிகளை நாம் கட்டுப்படுத்தவோ அது விரிக்கவோ அல்லது சுருக்கவோ நம்மால் முடியவே முடியாது. தூரத்து இயக்கம் கண்டிப்பாக நடந்தே தீரும். எந்த வைராக்கியத்தை உள்ளத்தை புகுத்துக் கொள்ளும் போது விசாரணை, உலக விசாரணை ஜாஸ்தி வராது. இந்த உலக இயக்கம் என்ன நடந்தாலும் சரி பார்த்துக்கிட்டே ஆனந்தமாக இருக்க தோணும்.
அதுதான் ரகசியம்.
பார்த்துக்கிட்டே சொல்லுவாங்க. அதான் ஒரு சிலர் ரொம்ப நுட்பமாக கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்க ஒரு சில ஜீவன் இருக்கிறான், இந்த மாதிரி ரொம்ப இவ்வளோ இவ்வளோ தூரம் கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு ஒன்று மாத்திரம் கற்றுக் கொடுத்தானேம்பாங்க.
அதான் தேவ ரகசியம்னு சொல்கிறார் நம்ம தேவ அதுக்கு என்ன கொடுத்துடலாம், அது பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இருக்கணும். அதுக்கு தான் அந்த காலம் பார்க்குறது நமக்கு. கொடுத்தாச்சுன்னா பிறகு பிறகுக்கு வாய்ப்பு அந்த தகுதி வேண்டாமாங்க. கீழே போட்டாச்சுன்னா என்ன ஆக போகிறது? அதில் தான் அந்த வினையவும் அந்த மனத்தையும் சரி பார்த்துக்கிட்டே வர்றான் குருநாதன் இருக்கப்பட்டவர். ஒவ்வொரு வினாடியும் நுட்பமாக கவனிக்கிறான்.